வசதி வாய்ப்பு இல்லாதவர்கள் கடன் வாங்கி குர்பானி கொடுக்கணுமா? குர்பானி கொடுப்பது யார் மீது கடமை? இன்ஷால்லா இதை பற்றின விளக்கத்தை இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்கலாம். குர்பானி கொடுப்பது அப்படின்றது மிகவும் வலியுறுத்தப்பட்ட ஒரு சுன்னாவாகும். அல்லாஹ் தாலா தன் திருமறையில் சொல்கிறான், உமது இறைவனுக்காக தொழுவீராக, அறுத்து பலியிடுவீராக அப்படின்னு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதினால இருந்த ஒவ்வொரு ஆண்டும் குர்பானி கொடுத்து வந்திருக்காங்க அப்படின்ற செய்தி திர்மிதியில் இடம்பெற்றிருக்கு. அதனால் வசதி இல்லாதவர்கள் கடன் வாங்கியாவது குர்பானி கொடுக்கணும் அப்படின்னு நினைப்பது தவறு. ஏன் அப்படின்னா இஸ்லாமிய மார்க்கம் மிகவும் எளிதானது. நம்மால் இந்த ஒரு விஷயத்தை செய்வதற்கு சக்தி இருந்தால் செய்யுங்க அப்படின்னு தான் அல்லாஹ் தாலாவும் அவனுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் நமக்கு கட்டளையிட்டு இருக்காங்க. அப்போ குர்பானி கொடுப்பது யார் மீது கடமை அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, வசதி வாய்ப்புள்ள ஒவ்வொரு முஸ்லிம் மீதும் குர்பானி கொடுப்பது கடமையாகும். ஆனால் மாறாக யார் ஒருவர் வசதி வாய்ப்பு இருந்தும் குர்பானி கொடுக்கவில்லையோ அவர் நமது ஈதுல் அழ்ஹா அப்படின்னு சொல்லக்கூடிய தொழுமிடத்திற்கு வர வேண்டாம் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எச்சரிக்கை செய்துள்ளாங்க. அறிவிப்பு நூல் இப்னு மாஜா. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு.